தனிமை தாகம். தன் மனதை தானே புரியும் தன்மை தனிமைக்கு தான் உண்டு. பேசாத மௌனங்கள் குழந்தை போல் ஆனதே, இரவோடு கண்ணீரும் கானல் நீர் ஆனதே, அன்பும் ஆதரவும் மருந்தாகி போனதே, என் தனிமைக்கு துணை யாரும் இல்லாமல் போனதே. கனவுகள் எனக்கு பிடிக்கிறது, நீ வந்து அதற்கு அழகு சேர்ப்பதால். கண்ணீரும் எனக்கு பிடிக்கிறது, உனக்காய் அது உதிர்வதால். தனிமை எனக்கு பிடிக்கிறது, உன் நினைவுகளோடு என்றும் வாழ்வதால். கடந்து கொண்டுதான் இருக்கிறேன், ஆனால் காயங்களும் மாறவில்லை, கவலைகளும் மறையவில்லை. மனம் விட்டு பேசிவிட எல்லோருக்கும் ஆசைதான், ஆனால் அதை எதிரில் இருப்பவரின் மனம் ஏற்குமா என்ற கேள்வியிலே பல உரையாடல்களும் சில உறவுகளும் காணாமல் போகின்றன.